வைகுண்ட ஏகாதசி என்றாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது ரத்தனாங்கி சமர்ப்பித்துக் கொள்ளுதல். பெருமானுக்கு ஆச்சரியமான ஒரு கவச்சம், ரத்தனம் ரத்தனமாக பச்சை மாணிக்கத்தாலும் வைடூரியத்தாலும் சிவப்பு கற்களாலும் வெள்ளை வைரக் கற்களாலும் உள்ள அழகிய ரத்னாங்கி. அதற்கு முன்பாக மெலிய ஒரு வஸ்திரத்தை சமர்ப்பித்துக் கொண்டு அவ்வளவழகா பெருமாள் எழுந்தருள் இருக்கிறார். பாயுநீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதற் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசுமடியரோர் ககலலாமே என்று திருமாலையிலே பாடினார். அரங்க தரவணை மேய மாயனார் அரவின் அனமிஷ மேய மாயனார்னு திருப்பாணாழ்வாருடைய பாசம். அப்படி ரத்னாங்கி சமர்ப்பித்துக் கொள்கிறார் உற்சவர். வைகுண்ட ஏகாதசி தொடக்கமாக மூலமூர்த்தி முத்தங்கி சமர்ப்பித்துக் கொள்கிறார். முத்தங்கின முத்தாலேயே செய்யப்பட்ட கவச்சம், முத்தாலேயே செய்யப்பட்ட கபாய், அதை சாத்தி கொண்டு மூலமூர்த்தி சேவை. வடநாட்டிலிருந்து எத்தனை பேர், லட்சக்கணக்கான மக்கள், தென்னாட்டிலிருந்து அனைவரும் மூலவரை சேவித்தாத்தான் உயிர் தங்கும். ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் என்ன நமக்கு பிராணனாக ஆவியாக நாம் அனைத்துமாக பெரிய பெருமாள் மூலவருக்கிறார். உற்சவர் ரத்னாங்கியோடு விளங்குகிறார்.